குழந்தை சப்ப சப்ப தான் பால் வரும். இது மக்கள் புரிஞ்சுக்கிறதே இல்லை. அம்மா சாப்பிட்றதாலயோ பால் ஏறாது. இப்போ இது ஒரு சின்ன சிம்பிள் மெக்கானிசம். இந்த பில்டிங்ல எங்க பார்த்தாலும் பெரிய எலக்ட்ரிக் சர்க்கியூட் இருக்கு. கண்ட்ரோல் எங்க இருக்கு? மெயின்ல மட்டும்தான் இருக்கு. அப்போ இந்த ஏரியாவில் உள்ள அவ்வளோ ஒவ்வொரு ஏரியா இந்த மெயின் ரெப்ரசன்ட் ஆயிருக்கு. அதே போல பாடியில் உள்ள ஒவ்வொரு பார்ட்டும் நம்ம பிரெயின்ல ரெப்ரசன்ட் ஆயிருக்கு. ரோட்ல போயிட்டே இருக்கிறீங்க, காலில் முள்ளு குத்துது, கை போய் எடுக்குது. கைக்கு எப்படி தெரியும்? காலில் அஃபரண்ட் இம்பல்ஸ் போய் அந்த சென்டருக்கு போய் அங்கே இதுக்குள்ள சென்டருக்கு போய் ஆர்டர் கொடுத்து எடுக்க சொல்லுது. அதே போல அம்மா மார்பகத்தை சுத்திலும் ஏரியோலான்னு சொல்லுவாங்க, நர்வ் எண்டிங்ஸ் இருக்கு. இந்த குழந்தை சப்ப சப்ப தான் அந்த இம்பல்ஸ் மேல போகும். எப்படி காலில் முள்ளு குத்துனா இம்பல்ஸ் மேல போகுதோ அதே போல குழந்தை சப்புனாதான் அந்த இம்பல்ஸ் மேல போய் மூளைக்கு போய் பிட்யூட்டரி கிளாண்டுக்கு போய் அங்கிருந்து பிட்டோ ஆக்சிடோசின் ஒரு ஹார்மோன் செக்ரேட் ஆகும். டிராப் டிராப் பிளட் ஆகும். அந்த ஹார்மோன் ரத்தம் வழியா வந்து மார்க்கு வந்து பால் சுரக்கும். இதுக்கும் சாப்பாட்டுக்கும் சம்பந்தமே இல்லை. எப்படி வீட்டுல டிரைனேஜ் லைன் தனியா போகுது, பைப் லைன் தனியா போகுது, ஈவி லைன் தனியா போகுதோ அதே போல அது தனி லைன், இது தனி லைன். அதனால சாப்பாடு கூட கொடுத்தா பால் நிறைய இருக்குங்கிறதோ அது இல்ல. நல்லா சாப்பிடணுங்கிறது அது மாற்று கருத்து இல்ல. அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக நல்லா நியூட்ரிஷியஸ் ஃபுட் சாப்பிடணுங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. அதனால பால் இல்ல பால் இல்ல அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து ஒரு தவறான கருத்து. நீங்க கொடுத்தீங்கன்னா பால் வரும், கொடுக்காட்டி பால் வராது. ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், தாயாரையோ அல்லது அவங்க அம்மாவையோ மாமியாரையோ பால் இல்லைன்னு சொல்ல சொல்லாதீங்க. Psychological important fact. ஒரு நேரம் கூட இருக்கும், ஒரு நேரம் கம்மியா இருக்கும். இருக்கோ இல்லையோ உங்க வேலை தூக்கி கொடுக்க வேண்டியது. கொடுத்தீங்கன்னா பால் இருக்கும். குறை மாசத்து புள்ள வந்து கொஞ்சம் வீக்கா இருக்கிறதுனால ஒரே எதிரே சக் பண்ணி குடிக்க முடியாது. சாதாரண உள்ள புள்ள வந்து ஒரு த்ரீ மினிட்ஸ்ல பால் குடிச்சுன்னா இந்த புள்ள ஒரு ஆறு நிமிஷம் ஏழு நிமிஷம் எடுத்துக்கும். விட்டு விட்டு தான் குடிக்கும், பொறுமையா கொடுக்கும். அந்த பொறுமை உங்களுக்கும் வேணும். பிள்ளை பால் கொடுத்து அடுத்த வேலையை பார்க்க போக நீங்க போகக்கூடாது. குறை மாச புள்ள வெயிட் கம்மியா உள்ள புள்ள வந்து கொஞ்சம் மெதுவா தான் குடிக்கும். நம்ம சாப்பிட பார்த்தோம், சில பேர் சீக்கிரம் சாப்பிட்டு போவாங்க, சில கொஞ்சம் மெதுவா சாப்பிடுவாங்க. அதே மாதிரி தான் அது. அதனால அதுக்கு நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அதே போல தாய்ப்பால் கொடுப்பதால் குழந்தைக்கு மட்டும் தாய்க்கு நல்லது. தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு மார்பு புற்றுநோய் வருவது அரிது என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதனால தாய்ப்பால் கொடுக்கிறது பெண்களுக்கு மார்பு புற்றுநோய் வருவது குறைவு என்பது முக்கியமான ஒரு கருத்து. குழந்தை வந்து ஆரோக்கியமா பிறந்தாதான் மேற்கொண்டு நம்ம பேச முடியும். சோ ஆரோக்கியமாகும் போது நீங்க கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே குறிப்பா முதல் மூணு மாதம் ரொம்ப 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 முக்கியம். ஒரு லேடி டாக்டர்கிட்ட கொண்டு போய் regular checkup very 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 important. ஏன்னா முந்தி மாரி இல்ல, நிறைய வியாதிகள் புதுசு புதுசா வந்திருக்கு. அம்மாவுக்கு வர வியாதி குழந்தைக்கு சில பாதிப்புகள் ஏற்படுத்தலாம். இதெல்லாம் கண்டுபிடிக்க நிறைய வசதிகள் இருக்கு. இப்போ அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் வந்திருக்கு, நிறைய கருவிகள்லாம் வந்திருக்கு. அனாமலி ஸ்கேன் ஒன்று வந்திருக்கு. குழந்தைக்கு ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு உள்ள நிவர்த்திகளும் இருக்கிறது. ஆகையால் வந்து முக்கியமா கர்ப்ப காலத்துல ரெகுலரா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணணும். இது ஏன் சொல்றேன்னா, நிறைய வீட்டுல இன்னமும் வீட்டிலேயே நாங்கள் பிரசவம் பார்த்துக்குவோம் அப்படின்ட்டு கடைசி கதை பத்து மாசத்துல எட்டு மாசத்துல கொண்டு போய் டாக்டர்கிட்ட போய் நிற்க வேண்டியது. அப்படின்னா டாக்டர் ஒன்றும் பண்ண முடியாது, யாரும் பண்ண முடியாது. ஆகவே கர்ப்ப காலத்துல ரெகுலராக டாக்டரோட பரிசோதனையும் அவங்க அட்வைஸும் அப்படியே ஃபாலோ பண்ணணும். எல்லாம் மருத்துவரோட ஆலோசனை படி நீங்க செஞ்சீங்கன்னா அந்த குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும்.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க.